வணக்கம். நம்ம இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் பாசனமும் மற்றும் மண்வள மேலாண்மை பற்றி பார்க்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் என்ன பயிர் செஞ்சுருக்கிறீங்க ஐயா?
சொட்டு நீர் பாசனம் இல்லையா? பாக்கு வச்சுருக்கோம், மஞ்சள் வச்சுருக்கோம், குச்சில் வச்சுருக்கோம்.
பாக்கு வச்சுருக்கிறீங்க, மஞ்சள் வச்சுருக்கிறீங்க, குச்சி வச்சுருக்கீங்க, மூணுமே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
ஐயா நீங்கள் மஞ்சள் மட்டும் போட்டுருக்கிறீங்க.
நாங்கள் மஞ்சள் மட்டும் தாங்க போட்டுருக்கோம். ஆமாம், சொட்டு நீர் பாசனம் இல்லைங்க.
சொட்டு நீர் பாசனம் போட்டுருக்கீங்களா? இல்லை. நீங்கம்மா பாக்கு வச்சுருக்கிறீங்க.
நாங்கள் பாக்கு வச்சுருக்கோம்.
நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்களா?
போடணும்.
போடலை. இப்போ நீங்கள் என்ன பயிர் செஞ்சுக்கிறீங்க?
நான் குச்சி மட்டும்தான் வச்சுருக்கேன்.
குச்சி வச்சுக்கிறீங்க.
மேற்காடு.
ஐயா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சொட்டு நீர் பாசனத்தில் வந்து போடுறது என்ன நன்மைன்னு நினைக்கிறீங்க?
என்ன தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம்.
தண்ணி இந்த வந்து இப்போ இதெல்லாம் என்னது வெயில் காலம் இல்லையா? இப்போ தண்ணி பற்றாக்குறை ஆகும்.
ஆமாம்,
இந்த தண்ணி வச்சு என்ன பண்ணலாம்? ஈஸியாக பாய்க்கலாம்.
ஈஸியாக பாய்க்கலாம்.
இப்போ நீங்கள் ஒரு ஏக்கரா பாய்க்கிறீங்க வாய்க்காலில் அப்படின்னா எத்தனை ஏக்கரா பாய்க்கலாங்கய்யா?
ஒரு ஏக்கரா பாய்க்கிறதுனா ஒரு 4-5 ஏக்கரா பாய்க்கலாம்.
4-5 ஏக்கரா வந்து சொட்டு நீர் பாசனத்தில்
பாய்க்கலாம்.
பாய்க்கலாம்.
பாய்க்க முடியும். அதே மாதிரி வந்து வேறு என்ன செலவு கம்மி? களை வருமா?
களை வரும்.
களை கம்மியாக வரும். சொட்டு நீர் பாசனத்தில் களை கட்டுப்பாடு,
அந்த ஈரம் ஈரம் இருக்கிற இடம்
அந்த
களை கட்டுப்படுத்த போகிறோம்.
மட்டும் வரும்.
ஈரம் இருக்கிறதுல மட்டும் வரும்.
அந்த இடத்துல மட்டும்தான் வரும். மற்ற இடத்துல வருமா?
வராது.
வராது. அது மாதிரி அப்போ மண் வந்து இருக்குமா?
இருக்காது.
மண் இருக்காது. போல எப்படியே பண்ணணும், ஈரப்பதமாகவே இருக்கிறதுனால மண் இருக்காது.
இருக்கிறதுனால லூஸாகவே இருக்கும்.
ஆமாம். அதே மாதிரி வந்து என்ன பண்ணலாம், உரம் கொடுக்குறோன்னு வச்சுங்க, உரம் என்ன பண்ணலாம், நேரடியாக சொட்டு நீர் பாசனத்தை கொடுத்தா உர செலவு கம்மியாகுங்களா?
இந்த ரவுண்டு
இப்படி பாசனத்துலேயே கொடுத்தா
அதுக்கு மட்டும் போகும், உர செலவும் கம்மி பண்ணலாம், நேரடியாக கொடுத்துடலாம்.
மட்டும் போடுவோம். போடுவோம்.
இப்போ உரம் வைக்கிறதுக்கு முதல்ல ஆள் வேணுமா?
ஏன் இங்கே பாரு தம்பி,
ஆள் குறைவு, ஆள் வந்து தேவையில்லை.
ஆள் தேவையில்லை,
அதுக்கு உரம் வைக்கிறதுக்கு இதுலேயே சொட்டு நீர் பாசனத்திலேயே கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வாய்க்கால் போடுறதுக்கு ஆள் தேவை, பாரு போடுறதுக்கு ஆள் தேவை. இதுக்கு தேவையா?
இதுக்கு தேவையில்லை.
ஆட்செலவு கம்மி. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் என்ன கம்மியாக இருக்குது? ஆட்களே ரொம்ப இல்லை.
ஆட்கள் கம்மி. ஆமாம்.
இந்த மாதிரி காலகட்டத்திலேயே இருக்குது.
கூலி ஆகி போச்சு.
ப்ளஸ் செலவு அதிகமாகுது இல்லையா?
ம்.
இப்போ இதெல்லாம் குறைக்கணும்னு என்ன பண்ணலாம்? சொட்டு நீர் பாசனம் போடலாம் இல்லைங்களா?
சொட்டு நீர் பாசனம் போடணும்.
அனைத்து விவசாய பெருமக்களுமே சொட்டு நீர் பாசனம் போடலாம். இது நம்மளுடைய வேளாண்மை துறையிலையும் தோட்டக்கலைத்துறையிலும் அனைத்து பயிர்களுக்குமே மானியம் தராங்க. ஈவன் பட்டு வளர்ச்சி துறையிலையுமே மானியம் தராங்க. நீங்கள் பெரு விவசாயம் இருந்தால் 50%, சிறு குறு விவசாயம் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, 70 100% கொடுக்குறாங்க.
10% 20%. ஓ,
அதனால் நம்ம என்ன பண்ணலாம், மானியத்தில் போய் சொட்டு நீர் பாசனம் கண்டிப்பாக எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வேளாண்மை
சொட்டு நீர் பாசனம் அவசியம் தேவை.
விவசாயி
விரிவாக்க மையங்கள்லையும் இது போய் கேட்டு பயன்பெறலாம் இல்லையா? அதே போல் வந்து மண் வளத்துக்கு என்ன பண்ணுறீங்க? மண் வளம் மேம்படணும்னா என்ன பண்ணணுங்க ஐயா? என்னென்னலாம் போடுறீங்க நம்ம மண்ணுக்கு நல்லா வரத்துக்கு?
நல்லா வர்றதுக்கு உரம் போடுவோம்.
உரம் போடுறீங்க. என்ன உரம் போடுறீங்க?
பொட்டாசு, யூரியா உரம், காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் தான்
பொட்டாசு, காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி போடுறீங்க. நீங்கள் ஐயா
நாங்களும் அதே தான்.
போடுவோம்.
அதே தான் போடுறீங்க. எல்லாமே உரம் தான். உரம் எவ்வளோன்னு காஸ்ட்டு? ஒரு மூட்டை உரம் எவ்வளோங்க?
உரம் போடுவோம். சாணி
உரம் எவ்வளோ ஒரு மூட்டை உரம் எவ்வளோங்க?
ஒரு மூட்டை தெரியல.
நிறைய செலவாகுது இல்லையா?
1300 ரூபா வருது, 1400 ரூபா வருது.
1300 ரூபா, 1400 ரூபா, 1600 ரூபா வருது. ஆனால் நம்மகிட்ட மாடு இருக்கா?
மாடு வச்சுருக்கோம்.
மாடு வச்சுக்கிறீங்க.
மாடு இருக்குது.
இந்த மாட்டு சாணியை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதிகமாக போடணும். இந்த மாட்டு சாணம் போடும்போது நம்ம நல்லா மக்கி போன சாணியாக போடணும்.
ம்.
மக்கா சாணியாக போடலாமா?
அது போட்டால் வேக்காடு அது போயிடும்.
போடக்கூடாது, வேக்காடாக செத்துருது.
செத்துடுது கன்று.
இது மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது இல்லையா? அதே மாதிரி உயிர் உரங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
உயிர் உரங்கள்.
என்ன கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
உயிர் உரம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
உயிர் உரம் இருக்குதுங்கிறது என்ன பேருன்னு தெரியல இல்லையா?
பேர் தெரியாதுங்க.
அது என்ன பேர்?
Azospirillum, phospho bacteria, potash bacteria, rhizobium, acetobacteria, இந்த மாதிரி உயிர் உரங்கள் பேர் இதுக்கு.
ம்.
இது என்ன செய்யும்? ஏன் உயிர் உரங்கள் பேர் வந்துச்சுன்னா, அது உயிர் உள்ள ஒரு பாக்டீரியா, நுண்ணுயிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதான் அதுக்கு என்ன பேர்? உயிர் உரங்கள். இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்றுல என்ன இருக்குது? தழைச்சத்து இருக்குது.
ஆமாங்க.
மண்ணில் என்ன இருக்குது? மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் இருக்குது. இது வந்து பயிருக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குதானா? இல்லை.
ம்.
இப்போ பயிருக்கு கிடைக்கிற மாதிரி வேலை எது செய்யும்? இந்த பாக்டீரியா செய்யும்.
பாக்டீரியா.
இப்போ நம்ம நெல் இருக்குதுன்னு வச்சு, நெல் எப்படி சாப்பிட முடியுது நம்மளால்?
முடியாது.
நம்ம என்ன பண்ணுறோம்? அதை அரைச்சி அதை வேகிச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சாதம் மாதிரி வச்சு தான் நம்ம சாப்பிடவே முடியும்.
அது மிஷினில் போட்டு உடச்சி அது ம்.
அந்த மாதிரி வேலையை நம்ம வந்து நாம பண்ணுறோம். அந்த மாதிரி வேலை யார் பண்ணுறா? இந்த பாக்டீரியா செய்யும். இந்த வேலையெல்லாம் என்ன பண்ணும்?
பாக்டீரியா.
இந்த பயிருக்கு வந்து எடுத்துக்கக்கூடிய வகையில் அதை எந்த மாற்றி கொடுக்கும். அதனால தான் அதுக்கு என்னது?
ம். பாக்டீரியா.
பாக்டீரியா. இதுக்கு பேர் உயிர் உரங்கள்னு பேர். இதை நம்ம என்ன பண்ணலாம்? தண்ணியிலையும் விடலாம், நம்ம எருவுலையும் கலந்து போடலாம். அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்?
போடலாம்.
இந்த உரச்செலவெல்லாம் குறைக்கலாம், மண் வளமாக இருக்கும்.
ம். பிரச்சனை. ம்.
அதே மாதிரி தக்க பூண்டு செனப்பையெல்லாம் என்ன பண்ணலாம்? விதைச்சி விட்டு பூ பூக்கும் தருணத்தில் மடக்கி அப்படியே உழுவலாம்.
ம்.
இதெல்லாம் நம்ம மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய நல்ல தொழில்நுட்பம் நாம் பயன்படுத்திக்கிறது தான்.
உரங்கள்.
அதே மாதிரி நம்ம காட்டை சுற்றி வந்து இலை தழையெல்லாம் இருக்குதுன்னு வெட்டி போட்டு என்ன பண்ணலாம்? ஒரு குழியில் போட்டு மக்க வச்சு அதையும் என்ன பண்ணலாம்?
ம். அதையும் எடுத்து மரத்துக்கு போடலாம்.
அதையும் கொண்டு போய் போடலாம். இந்த மாதிரிலாம் போகிறதுனால மண்ணோட என்ன சத்து அதிகரிக்கும்? அங்கக கரிம சத்து அது அதிகரிக்கும்.
ம்.
இதெல்லாம் அதிகரிச்சதுனால என்ன பண்ணலாம்? மண் வந்து வளமான மண்.
வளமான மண்.
இப்போ நீ எந்த பயிர் வச்சாலுமே வரும்.
நல்லா வரும்.
நீங்கள் உரத்தை மட்டுமே கொட்டினா என்ன பண்ணாது? வராதுங்கய்யா. நீங்கள் உரச்செலவு குறைக்கணும்னா என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி மக்கி போன சாணியோட உயிரிழங்களை கலந்து நம்ம மண்ணுக்கு போடலாம்.
ம்.
அப்புறமேல இந்த பசுந்தாள் பயிர் சொல்கிறோம் இல்லையா? பசுந்தாள் பயிரில் என்ன இருக்குது? தக்கை பூண்டு, செனப்பை இதெல்லாம் விதைச்சி விட்டு மடக்கி உழுவலாம். அப்போ என்ன பண்ணலாம்? உரச்செலவை நம்மளால் வெகு அளவில் குறைக்க முடியும் இல்லையா?
குறைக்கலாம்.
நம்ம செலவு குறைச்சோம்னாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மை தானே.
நன்மை தான். ஆமாங்க.
அது மாதிரி பண்ணுங்க ஐயா. இது வந்து இந்த உயிர் உரங்கள் எல்லாமே எங்கே கிடைக்குது? ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கிற வேளாண்மை விரிவாக்க மையங்களில் கிடைக்கும். அங்கே போய் கேட்டு அது மானியத்திலே கொடுக்குறாங்க, பயன்படலாம் இல்லையா?
வாங்கி. ம். ம்.
பரவாயில்லைங்க. இன்னொரு உங்கள் கருத்தை கேட்டது அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றிங்க ஐயா.
நல்லது.